ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இப்போ தான் அம்மா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போனாங்க. ஆனால் ஃபோனையும் பர்ஸையும் இங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்க. ரொம்ப முக்கியமானது ஃபோனு. மறுபடியும் திரும்பி ரிட்டர்ன் வந்து எடுத்துகிட்டு போவாங்களா என்னன்னு தெரில. சக்தி இருந்தால் கொடுத்து விட்டுருவேன். சக்தியும் வேலைக்கு போயிட்டாங்க. நான் பஸ்ஸில் போய் கொடுக்கலான்னு பார்த்தா ஆஃப் டே தான் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு. ஸோ இப்போ கொடுத்து எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ நான் சாப்பாடு செஞ்சுட்டு குழந்தைங்கள சாப்பிட வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அழுக்கு துணியெல்லாம் எடுத்து ஊற வச்சுட்டேன். ரெண்டு பக்கெட் இருக்குது, ஊற வச்சாச்சு. இப்போ வீடெல்லாம் கூட்டிட்டு, அம்மா எப்போவுமே வாசல் கூட்டிடுவாங்க. வீடு திண்ணையெல்லாம் கூட்டுவேன். ஒரு நாளைக்கு நூறு விசை கூட்டினாலும் கூட்டாத மாதிரி தான் இருக்கும் நம்ம திண்ணையெல்லாம். ஸோ கூட்டியாச்சு. மாட்டை பிடிச்சிட்டு வந்து கட்டி தண்ணி வச்சாச்சு. இப்போ ஆட்டையெல்லாம் கட்டிட்டு தண்ணி வச்சுட்டு தீனி வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு ரெடி பண்ணுற கரெக்டாக இருக்கும். ரெடி பண்ணிட்டு அவங்கள சாப்பிட வைக்கிறதே ஒரு பெரிய ரோதனையாக இருக்கும். மத்தியானம் சாப்பாடு இப்போ தானே சாப்பிட்டேன் இப்போ தானே சாப்பிட்டேன் அப்படிம்பாங்க. அப்புறமா அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அப்புறம் துணியெல்லாம் துவைச்சி போடணும். அப்புறம் காய வச்சுட்டு அதை மறுபடியும் எடுத்து வைக்கணும். அதுக்குள்ளேயும் ஈவினிங் ஆயிரும். மறுபடியும் ஆடுகளுக்கு மாடுகளுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும். மறுபடியும் மாட்டை கொண்டு போய் கட்டி வைக்கணும். ரொட்டின்னு நிறைய வேலைகள் இருக்கும். என்னை விட அதிகமாக வேலை செய்கிற பெண்களெல்லாம் இருக்கிறீங்க. இருந்தாலும் அவங்கவுங்க வீட்டில் என்னம்பாங்கன்னா, நம்ம வெளியில் போய் வேலை செஞ்சால் மட்டும்தான் ஒரு மரியாதை இருக்கும். வீட்டில் என்னதான் வேலை செஞ்சாலும் வீட்டில் தானே இருக்கிற, சும்மா தானே இருக்கிற, இதை கூட செய்ய மாட்டேன் அதை கூட செய்ய மாட்டேன், ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்மளை தான் வந்து சொல்லுவாங்க, டிபெண்ட் பண்ணுவாங்க. நீ வீட்டில் தான் இருக்கிற, இதை பண்ணியிருக்கலாம்ல, வீட்டில் தான் இருக்கிற, அதை பண்ணியிருக்கலாம்ல அப்படிம்பாங்க. ஆனால் வெளியில் போய் சிம்பிளான வேலையாக இருந்தாலும் செஞ்சுட்டு வந்தால் கூட வேலைக்கு போயிட்டு வராங்க அப்படின்னு ஒரு மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். இது எப்போ தான் மாறும்னு எனக்கு தெரியல. நம்ம வீட்டில் அதை விட அதிகமாகவே வேலை செய்வோம். ஆனால் பார்த்தா கேட்டால் என்னம்பாங்க, நீ சாப்பாடு செஞ்சுட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு படுத்துட்டு தான் இருக்கிற, வீட்டில் தூங்குறையில் சாப்பிட்டு அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம வேலையே பயங்கரமாக இருக்குங்க. வெயில் வரும் கொளுத்துது. எனக்கு உடம்பு சரியில்லாததுக்கு இப்போ தான் கூட்டினதுக்கு என்னமோ பெரிய மலை முறிச்ச மாதிரி இருக்குது. துணி ஊறிட்டு இருக்குது. நீ ஆடெல்லாம் கட்டிட்டு தண்ணி வச்சுட்டு தண்ணி காய வச்சா கரெக்டாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் குளிச்சுட்டு ரெடி பண்ணிட்டு மறுபடியும் சாப்பாடு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய போராட்டம் பண்ணி அப்புறம் வேன் வச்சுட்டு அப்புறம் அதெல்லாம் துவைச்சிட்டு அலாசிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் தண்ணி வடியறதுக்கு விட்டு வந்து ரெஸ்ட் எடுத்தேன்னா அப்புறம் போய் காய வச்சுட்டு அப்புறம் ஈவினிங்கே ஆயிருங்க. அதுக்குள்ளே மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு ஈவினிங்கே ஆன மாதிரி ஆயிரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடந்துட்டுருக்குது. பாருங்க, கட்டி தீன் வச்சாச்சு. இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா தண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து நம்ம டைகருக்கு சாப்பாடு செய்யறதுக்கு ரேஷன் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு நம்ம டைகருக்கு வேறு சாப்பாடு செய்யணும். நல்லா கழிஞ்சிட்டு அப்புறம் தான் செய்வேன். படுதா போடாமையே போயிட்டு வருவாருங்க வண்டிக்கு. அது வேறு நனைஞ்சிருச்சு படுதா ஃபுல்லாக. நேற்று வெயில் அடிக்குது பாருங்க. நம்ம லட்சுமி சோர்வாக நின்றுட்டுக்கிறாங்க பாவம்.
இப்போ ஏதோ பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் துணி பாருங்க ஊற வச்சுருக்கிறேன், இன்னும் ஒரு பக்கெட் இருக்குது. இது அழுத்தி அழுத்தி வச்சுருக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கெட்டில் துவைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற பெண்களையும் கொஞ்சம் மதிங்க. அவங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. பண்ணலைனாலும் பரவாயில்ல, அவங்களை திட்டாதீங்க, ஓகேவா? சும்மா இருக்கிற சும்மா இருக்கிற வெட்டியாக இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. அதுக்காக இந்த வீடியோ. மெயினாக இன்னொரு என்ன விஷயம்னா, இதில் யூடியூப் ரன் பண்ணுற பெண்களுக்கு அதை விட கொடுமை. எவன் எவனோ ரோட்டில் போகிறவனெல்லாம் கண்டவனெல்லாம் சொல்கிறான், வீட்டில் சும்மா எடுத்துகிட்டு ஆகுனா வீடியோ போட்டு தெரியுது, ஒரு வேலையும் இல்லை, இதுக்கு என்ன வேலை, சாப்பிட்டு வேலை வெட்டிக்கா போகுது, வீட்டு வேலையை செய்யுது, ஒன்லி வீடியோ தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதனால் யூடியூப் ரன் பண்ணுற பெண்களை அதை விட காயப்படுத்துறீங்க. அவங்களும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அதில் கிடைக்கிற கேப்பில் தான் வந்து வீடியோஸ் போடுறாங்க. வெளியில் வேலைக்கு போக முடியாது, வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குது, குழந்தைங்கள பார்த்துக்கணும், ஆள் இல்லைங்கிறனால என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் வீட்டு வேலையை செஞ்சுட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு அப்படியே வீடியோஸ் போடுறோம், அவ்வளோதான். அதுலேயும் ஏதோ வருமானம் வரதுனால வீடியோஸ் போடுறோம், இல்லைன்னா இப்படி போட்டுருக்கணுங்கிற அவசியம் இல்லை, டைம் ஸ்பெண்ட் பண்ணி, சரிங்களா? ஆமாம், ஆயா ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் வந்து யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. இன்னொன்று, நீங்கள் கஷ்டப்ப படுத்துறதுனாலலாம் நாங்கள் ஒன்றும் அப்படியே துவண்டு போய் உட்காந்துக்க மாட்டோம், வீடியோ போடுறத நிறுத்தவும் மாட்டோம். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. நம்ம இப்போ நானே உங்களுக்கு ஏதாவது சொன்னாலும் நீங்கள் அதை கேட்க போகிறதில்ல. அவங்க உங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் வேலையை நீங்கள் செய்யத்தான் போகிறீங்க. அதனால் நம்ம சொல்கிறதும் வேஸ்ட்டு, டைமும் வேஸ்ட்டு. எதுக்கு அடுத்தவங்க நம்ம பேசணுங்கிற ஃபஸ்ட்டு நம்ம நியாயம் இருக்குதா பேசலாம். அதை விட்டுட்டு அடுத்தவங்க நியாயம் நமக்கு எதுக்கு? நாம ஏன் அடுத்தவங்கள பேசணும்? நமக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை கடவுள் கொடுக்குறாரு, நல்லதையும் கொடுக்குறாரு, பிரச்சனையும் கொடுக்குறாரு. அதை சமாளிக்கவே நம்மளால முடியாது. நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்துக்கிறதுக்கே முடியல, அடுத்தவங்களை ஏன் பேசணுங்கிறேன். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, வீட்டில் இருக்கிறவங்க ஒன்றும் சும்மா கிடையாது. இந்த மாதிரி வீடியோஸ் போடுறவங்களும் ஒன்றும் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களும் அவங்க வேலையை செஞ்சுட்டு தான் வீடியோஸ் போடுவாங்க. நீங்கள் வந்து கூடவே இருந்து பார்க்குற மாதிரிலாம் பேசக்கூடாது. பேசணுங்களுக்காக சொல்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதெல்லாம் தான் வேலை, இப்படி தான் போயிட்டுருக்குது. நீங்களாம் வேலைக்கு போகிற பெண்மணிகளாக இருந்தீங்கன்னா என்னென்ன வேலைக்கு போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye friends.